ARIFIN GOOD.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay,
Arifin good subscribe பண்ணிருங்க.
welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு கேம் ப்ளே பண்ண போறோம். அதான் நம்ம வீட்டு பக்கத்துல நிறைய சில்ட்ரன்ஸ்லாம் இருக்காங்க. சின்ன ஒரு கேம் ப்ளே பண்ணி பார்ப்போம்னு ப்ளே பண்றோம். நல்லபடியா அமையும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கேம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பொறுத்தவரை என்னன்னா, அதாவது இருபது பத்து ஐம்பது நூறு இந்த நம்பர்ஸ் நம்ம சொல்லிடுவோம். ஒண்ணுல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வரையும் போட்டிருக்கோம். ஓகேவா? ஒண்ணுல இருந்து முப்பத்தஞ்சு போட்டிருக்கோம். இந்த நம்பரை யார் யார் கரெக்டா சொல்றாங்களோ உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை நம்ம கிவே கொடுத்துருவோம் பணத்தை. ஓகேவா? அதனால நம்ம ஆடியன்ஸ்லாம் வெளியே கேம் விளையாடுறவங்களாம் வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம். இந்த யார் யாருக்கு எந்த காசு வேற போகுதுன்னு தெரியல, அது வேற பயமா இருக்கு. வாங்க ப்ளே பண்ணுவோம்.
A few moments later.
கேமை ஸ்டார்ட் பண்ற நேரம் வந்துருச்சு. நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிருங்க. சேனலை சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஓகே, வாங்க நம்ம கேம் விளையாட போலாம். நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா கொஞ்சம் நம்ம லொக்கேஷன் கொஞ்சம் மாத்திருக்கோம்னா இதுக்கு முன்னாடி அங்கே பிளான் மாறிடுச்சு. இப்போ நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். அதான் கேமோட ரூல்ஸ் என்னன்னா, ஒண்ணுல இருந்து ஐம்பது வரை நம்பர். ஓகேவா? அந்த நம்பர் நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா நீங்க என்ன அமௌண்ட் அதுல என்ன நம்பர் இருக்கோ அதை நீங்க வின் பண்ணிட்டீங்க. ஓகேவா? கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்க ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லுங்க.
ஒன்,
ஒண்ணு இருக்கா அதுல? இல்ல.
ரெண்டு,
ரெண்டு இல்ல.
டென்,
டென் இல்ல.
thirty six,
thirty six இல்ல.
hundred,
hundred நாற்பது வரையும் தான். ஓகே, வேற நம்பர் சொல்லுங்க. நாற்பது வரைக்கும் சொல்லுங்க.
twenty,
twenty இல்ல.
அஞ்சு,
அஞ்சு இல்ல. கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வாங்க. ஆ சொல்லுங்க, ஏதாவது நம்பர் சொல்லுங்க.
ஒன், பத்து,
பத்து இல்ல. நீங்க சொல்லுங்க.
இருபது,
இருபது இல்ல.
டுவெண்ட்டி ஒன்,
டுவெண்ட்டி ஒன் இல்ல.
ஐம்பது,
இல்ல ஐம்பது கிடையாது, நாற்பதுக்குள்ள.
Forty six,
forty six இல்ல.
அவ்வளோ நாற்பது,
நாற்பது இல்ல.
நாலு,
நாலு இல்ல.
ஆறு,
ஆறு இல்ல.
பத்து,
பத்து இல்ல. ஃபோர் இல்ல.
Twenty two.
You are winning.
இருபது ரூபா வின் பண்ணிட்டாங்க. ஓகே, என்ன சொல்ல விரும்புறீங்க?
இருபது.
ஓகே,
இருபது.
இருபது இல்ல.
இருபது.
இல்ல.
ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா.
ஐம்பதா? இல்ல.
ஒன். ஒன்.
இல்ல.
முப்பது.
முப்பது இல்ல.
தேர்ட்டி.
தேர்ட்டி இல்ல.
நாற்பத்தி ஒன்று.
நாற்பதுக்குள்ள சொல்லுங்க, உங்க நம்பர் சொல்லுங்க. நாற்பதுக்குள்ள.
முப்பது.
முப்பது இல்ல.
இருபது ரூபா.
நம்பரு
இருபது.
இருபதா? இருபது இல்ல.
ரெண்டு.
ரெண்டு இல்ல.
Four.
Four no.
Thirty nine.
Thirty nine no.
பதினாலு.
நோ.
ரெண்டு.
No.
Twenty.
Twenty no.
Twenty two.
Twenty two அது முடிஞ்சு. டுவெண்ட்டி டூ வேற.
Thirty.
Thirty no.
Forty.
Forty no.
Five.
Five no. Six ஆறா? No.
Twenty.
Twenty no.
Fifty nine.
Fifty nine. Fifty nine வேற. நாற்பதுக்குள்ள, ஃபார்ட்டிக்குள்ள.
Forty.
Forty no.
Forty three.
நாற்பதுக்குள்ள.
Thirty one.
Thirty one no.
Zero.
Zero இல்ல, ஜீரோ கிடையாது. வேற. ஒன்னுல இருந்து நாற்பது வரை.
மூணு.
நோ.
மூணு.
நோ.
நாற்பது.
No.
Twenty two.
Twenty two finish. அது டுவெண்ட்டி டூ வேற.
பன்னெண்டு.
பன்னெண்டு நோ.
Thirty one.
No.
இருபது ரூபா.
இருபது நோ.
அஞ்சு.
அஞ்சு நோ.
நாப் முப்பது.
முப்பது நோ. சொல்லுங்க.
Thirty six.
Thirty six no.
Thirty seven.
Thirty seven no.
அஞ்சு.
அஞ்சு நோ. ஆ ஃபைவ் இல்லை, வேற நம்பர் சொல்லுங்க.
ஃபைவ். Six.
Six no.
Seven.
No.
Nine.
No.
Ten.
No.
ஏழு.
No.
Two.
No.
Eight.
No.
Eleven.
No.
Thirteen.
No.
Two.
No. வாங்க வாங்க, என்ன பூஸ்ட் பத்தல.
Two.
No.
Five.
No.
Thirty two.
Thirty two no.
Thirty eight.
No.
பத்து.
நோ.
இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்று.
நோ.
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி அது முடிஞ்சுச்சு.
ரெண்டு.
வேற.
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு no.
Thirty nine.
Thirty nine no.
Fourteen.
Fourteen no.
இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு நோ.
Two. Two.
இல்லை, டூ இல்லை, வேற நம்பர் சொல்லுங்க. டூ கிடையாது, வேற number.
Six.
Six no.
Seven.
No.
Thirty.
No.
Ten.
Ten no.
ஒன்று.
ஆ, ஒன்னா? No.
Seven. Seven.
Seven no.
Six.
No.
Thirty seven.
No.
Thirty nine.
No.
நாற்பது.
No.
Six.
Six No.
Six. முப்பது.
நோ.
முப்பத்தஞ்சு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாரும். No, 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 no. எவ்வளவுதான் இருக்கும்?
ஹாப்பி.
ஆ, எவ்வளவுதான் இருக்கும்?
Thirty seven.
பணம் எவ்வளவுதான் இருக்கும் சொல்லுங்க. இல்ல, ஒரு எவ்வளவு இருக்கும் பணம்?
முப்பத்தஞ்சு இருக்கும்.
முப்பத்தஞ்சு ரூபா போதுமா? அது போதும். அதுக்கு அதிகமா இருந்தா எவ்வளவு? எவ்வளவு? முப்பத்தஞ்சு ரூபா. கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாரும்.
Thirty five.
Thirty five no. Thirty five முடிஞ்சு.
Six.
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 Six no.
பத்து.
நோ.
நாற்பது.
நோ.
முப்பத்தி ஆறு.
நோ.
அறுபது.
அல்ல, அறுபதுல நாற்பதுக்குள்ள.
நாற்பது.
நாற்பதுக்குள்ள ஒண்ணு வேற.
நாற்பது.
நோ.
இருபத்தஞ்சு.
நோ.
இருபத்தஞ்சு.
நோ.
சரி.
Thirty. No.
இரு பதினஞ்சு.
கைத்தட்டுங்க எல்லாரும். எவ்வளவு இருக்கும்?
முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும்.
முப்பத்தஞ்சு ரூபாயா?
ம்.
என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
Happy.
Happy. Okay. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப என்ன, நம்ம ஒண்ணு நம்பரை குறைப்போம். அதாவது இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள, ஓகேவா? இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள அந்த பத்து நம்பருக்குள்ள இருந்தா ஒரு காசு இருக்கு. இப்ப அது உங்க சொன்னாலும் உங்க வின்னிங். சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று.
நோ.
இருபத்தி ஆறு.
நோ.
இருபத்தி நாலு.
நோ.
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
முப்பத்தி ஒன்று.
முப்பதுக்குள்ளதான். இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள.
இருபத்தி ஆறு.
நோ.
நாற்பது.
நோ.
முப்பத்தி ஆறு.
No.
Forty four.
No. Thirty four no. இங்க வாங்க, முப்பதுக்குள்ள சொல்லுங்க. இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள.
என்ன சார்?
இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள. நாலா? நோ.
இருபத்தி ஏழு.
நோ.
இருபத்தி நாலு.
நோ.
இருபத்தி எட்டு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க. எவ்வளவு இருக்கும்?
ஐம்பத்தி நாலு.
அவ்வளவுதான் இருக்குமா? எவ்வளவு இருக்கும்?
ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலா? இந்தா. இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஹாப்பி.
ஹாப்பி.
முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. கைஸ், நம்ம ஃபைனலாக இப்போ முடிச்சாச்சு. எல்லாம் வின் பண்ணிட்டாங்க. இதில் யார் யார் வின் பண்ணாங்கன்னா, யார் யார் வின் பண்ணது? ஒன்று, ரெண்டு, மூணு, ஒன்று ஒரு ஆள் இங்கே நாலு பேர். இப்போ மூணு பேர் மட்டும் இது பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஆறுதல் பரிசு அந்த சாக்லேட் மட்டும் கொடுக்குறோம். சாக்லேட். தம்பி கேம் ப்ளே பண்ணல, பட் இருந்தாலும் தம்பிக்கு சாக்லேட். அவ்வளோதானே? இந்தாங்க ஒரு சாக்லேட். இந்தாங்க. எல்லாம் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் சண்டே நீங்க மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க என்ன மாதிரி அடுத்து கேம் ப்ளே பண்ணலான்னு. கண்டிப்பா நெக்ஸ்ட் மண்டே ப்ளே பண்ணுவோம். மண்டேயா சண்டேயா? சண்டே. நெக்ஸ்ட் சண்டே கம்பல்சரி நம்ம அடுத்த கேம் ஏதாவது ப்ளே பண்ணுவோம். முடிஞ்ச அளவு எல்லாம் சேஃப் பண்ணி செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாம கார் எடுக்காதீங்க. உங்க ஒரு நல்ல வீடியோல பார்ப்போம். ஓகே, பாய். ஹாப்பியா எல்லாரும்?
Happy.
Arifin good, Arifin good. ஓகேவா? என் பேரை சொல்லுங்க, சேனல் பேரை
Arifin good.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.